நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் எமரால்டு அடுத்த இத்தலாரில் தடுப்பு சுவர் இடிந்து விழுந்தது. மேலும் சில தடுப்பு சுவர்கள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் பாதுகாப்பு கருதி கிராமத்தை விட்டு பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உடைமைகளுடன் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். நீலகிரியில் தொடர் கனமழை காரணமாக தடுப்பு சுவர் சரிந்து விழுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் அன்பழகன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் அன்பழகன், தற்பொழுது நீலகிரியில் தொடர் கனமழை காரணமாக சுவர் இடிந்து விழுந்துள்ளது. தற்பொழுது அந்த பகுதியில் பாதுகாப்பிற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து விரிவாக பகிரலாம்.
வணக்கம் அஸ்வினி. நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவிலாஞ்சி, எமரால்டு மற்றும் இத்தலார் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மிக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இத்தலார் கிராமத்தில் பெரிய தடுப்பு சுவர் சரிந்தது. இதனால் இதனால் பாதுகாப்பு கருதி அங்கிருந்து பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கள் உடைமைகளுடன் உறவினர்கள் வீடுகளுக்கு தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் அந்த தடுப்பு சுவரானது எப்போது வேண்டுமானாலும் சரிந்து விழும் நிலையில் உள்ளதால் அங்கிருக்கும் குடியிருப்பு வாசிகளை வெளியேற்ற மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அஸ்வினி.
விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.